இந்த செல்வம் ஒரு கவனத்தோடு காய் கையாளப்பட வேண்டிய ஒன்று. செல்வத்தை ரொம்ப கவனமாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்குள்ள விதிமுறைகளை சரியாக நீங்கள் பேண வேண்டும். பணம் பணம் என்று அப்படியே போய்விட்டால் அதுவே உங்களை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் தடைக்கல்லாக, சொர்க்கத்தை தடை செய்யக்கூடிய ஒரு தடைக்கல்லாகிவிடும், நரகத்துக்கு போகக்கூடிய வழியாக ஆகிறது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு ரொம்ப அழகா சொன்னாங்க, பணத்தை அளவுக்கு அதிகமாக சம்பாதித்து அல்லது முறைகேடாக சம்பாதித்து அதன் மீது அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் அதுவே செலுத்தி கடைசியில போனவன் பூரா நரகத்துக்கு தான். அதிகமாக சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் யார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழைகள் தான். ஏன்னா பணம் வருகின்ற பொழுது அவனுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் அப்படியே மாறுது. நீங்கள் நீங்கள் நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு ஏழையாக இருந்தவர், அவர் அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள அன்பும் பாசமும் அவர்கிட்ட இருந்த அக்கறையும் அவன் கொஞ்சம் பணக்காரனா போனவன்னு மாறி போயிருது. காலையில கரெக்டா ஃபஜருக்கு தொழுகைக்கு வந்து கொண்டிருந்தவர் பணக்காரன் ஆனவொடனே என்ன செஞ்சாரு? தரையில படுத்திருக்கும் போது எந்திரிச்சு வந்தாரு. ஆனா ஏசியில படுக்கும் போது என்ன செஞ்சார்? பதினோரு மணிக்கு தான் எந்திரிக்கிறார். அப்படி ஒரு நிலை. ஏண்டா பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காண்டி பன்னெண்டு மணி வரை கை கண் விழிச்சு கண் விழிச்சு சம்பாதிக்கிறார். இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று சம்பாதிச்சுட்டே இருக்காரு. வெள்ளிக்கிழமையோட கடையடைக்காத அளவுக்கு சம்பாதித்திய பண்ணிட்டு ஒரு நேரம் கூட ரெஸ்ட் இல்லாமல் படுத்தவர் பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி. அப்ப இறைவனுடைய வணக்கத்தை விட்டும் அப்புறப்படுத்துவதற்கு இந்த செல்வங்கள் காரணமா அமைஞ்சிருது. ஆடம்பரங்கள், அநியாய செலவுகள், வீண் விரயங்கள், அதே மாதிரி Islam த்திற்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் உதவிகள். பாத்தீங்கன்னா Thowheedh ஐ நல்ல வலிமையா நம்ம சொல்லிக்கக்கூடிய இருக்கக்கூடிய அடிக்க வர்றான், உதைக்க வர்றான். யாரு பின்னணி? ஓ பணத்தை சம்பாதிச்சு வச்ச திமுருல அள்ளி கொடுக்கிறான். அள்ளி கொடுத்த அடி போலீஸ்காரனு கொடு, உள்ள வராம ஆக்கு. செல்வத்தை வந்து எந்த வாழையில நம்ம செலவழிக்க போறோம், எந்த வழியில சம்பாதித்தோம், இது அல்லாவிட்ட கணக்கு கொடுக்க வேண்டுமே என்று அவன் சிந்திக்காமல் Thowheedh ஐ வளர்க்கக்கூடியவர்களை அழிப்பதற்காக வேண்டியும் அள்ளி கொட்டுகிறான். பல கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள் இந்த மாதிரி தங்களுடைய செல்வத்தை நிறைய கொட்டினாங்க. ஆனா என்ன ஆனிச்சு? அபூஜஹில் கொட்டாததா, உத்துபா சீபா கொட்டாததா? அவன்லாம் மக்கமா நகரத்துல இருந்து பெரும் கோடீஸ்வரர்களாக இருந்தா, பெரும் செல்வந்தர்களாக இருந்தா, பெரும் தலைவர்களாக இருந்தா, அவன்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழிக்க நினைச்சா ஆனா அழிக்க முடியல. இதெல்லாம் ஒரு இறைவனுடைய ஜோதியை வாய்நாள ஊதி அணைக்கலாங்கிற மாதிரி. ஒரு விளக்கை நீ அணைத்து விடலாம், அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது, அவனுடைய அந்த மார்க்கத்தை யாராலும் நிறுத்திவிட முடியாது. அந்த உண்மையை தெரியல. நம்ம நாலு மிதி மிதிச்சோம் அடிச்சோம் சொன்னா இந்த Thowheed நின்று போய் நினைச்சாங்க. பாருங்க, ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் தௌஹீத்வாதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு? மொத்தத்தை பெரிய மாநாடு நடத்தினால இவ்வளவு பேர் தான் இருப்பாங்க.
மாநாடு நடத்தினா ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஒருத்தனோ அரை பேர் தான் இருப்பான். ஆனால் இன்று நிலைமை என்ன? நான்லாம் Bayan பண்ணும் போதுல ரெண்டு பேருக்கெல்லாம் Bayan பண்ணியிருக்கிறோம். இரண்டு நபர்கள் வந்து உட்கார்ந்து இருந்து Bayan பண்ணிய நிகழ்ச்சிகள் உண்டு. இப்போ பாருங்க, செயற்குழு போட வேண்டும் என்று சொன்னால் மண்டபம் எங்க, பெரிய மண்டபம் எங்க கிடைக்குதுன்னு நம்மளுக்கு முடியாம திணற வேண்டி இருக்கு. பொதுக்குழுக்கு கேட்க வேண்டியது அவசியம் இல்லை. யாரு நிர்வாகிகளாக இருப்பவர்கள் தான் பொதுக்குழுல வருகிறார்கள். கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள். இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பிடிப்பதற்கு இடம் இல்லை. அந்த அளவுக்கு மண்டபங்கள் இல்ல அளவுக்கு அல்லாஹ் வளர்த்திருக்கிறான். அப்போ என்ன நினைக்கிற, அடித்த அடித்த வரலாறு இல்லையா, ஹவுல தூக்கி போட்டு மிதித்த வரலாறுகள் இல்லையா, இப்படி எத்தனையோ வகைகள் எல்லாம் என்ன தன்னிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை தேவையில்லாத இதுக்கு செலவழிக்கிறான். அப்ப இந்த மாதிரி செலவழிப்பதின் காரணத்தினால், அநியாயத்துக்கு உதவி செய்வதின் காரணத்தினால், சிந்திக்காம போனதின் காரணத்தினால் அவன் போகக்கூடிய இடங்கள் நரகத்துக்கு போயிடும். அதனால கவனமா இருங்க. நல்லா எவ்வளவு செல்வத்தை நீங்க சேகரிக்கிறீங்களோ அவ்வளவு கவனமாக அந்த பணத்தை நீங்கள் கையாளணும், அந்த வசதி வாய்ப்புகளை கையாள வேண்டும் என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சூரத்துல் ஹுமஸாவினுடைய ஒன்னு ரெண்டு மூணு நாலாவது வசனங்கள்ல பாருங்க, யஹ்சபு அன்னமாலஹு அல்லதி ஜமஅ மாலம் அத்ததா. அவன் செல்வத்தை சேர்க்கிறான், எண்ணிக்கிட்டே இருக்கிறான், எவ்வளவு எவ்வளவு எவ்வளவுன்னு எண்ணிக்கிட்டே இருக்கிறான். யஹ்சபு அன்னமாலஹு அஹ்லதா. அவன் நினைக்க இந்த செல்வம் எல்லாம் நம்மளை நிரந்தரமா வச்சிரும் அப்படின்னு நினைக்கிறான். கல்லால என்பதன்ன ஃபில் ஹுத்தமா, இல்லை இல்லை, அவனை சுத்தமா இந்த நரகத்தை நாம தூக்கி போடுவோம். இங்கேயும் போகத்தான் போறான். இந்த உலகத்துல என்ன செய்யறான், பணம் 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 அதுலயே இருக்கிறான். பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்னு நினைக்கிறான், இருந்துடலாம்னு நினைக்கிறான். இங்க இல்லையா டாக்டர்கிட்ட உடனே தஞ்சாவூருக்கு போன்னு நினைக்கிறான். தஞ்சாவூர்ல இல்லையா சென்னைக்கு போங்கிறான். பணம் இருக்குது, இல்ல சென்னை இல்லையா அப்புறமா மும்பைக்கு போ, மும்பை இல்லையா அடுத்து லண்டனுக்கு போ, அமெரிக்காவுக்கு போ. பணத்தை வச்சு போனா எத்தனை நாளைக்கு போக முடியும்? நிரந்தரமா இருந்துருவானா? பணத்தை வச்சு எதையும் சாதித்துருவானா? என்னைக்கும் ஒரு நாள் போகத்தான் போறான். அவனுக்கு என்ன ஆறு அடியும் ரெண்டு அடியும் தான் என்ன செஞ்சு வச்சு உள்ள அமுக்க போறான். அவனுக்கு அதுக்கு மேல வேற இடமும் கிடையாது, அதுவும் நிரந்தரம் கிடையாது. அது ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு அதே இடத்துல இன்னொரு வருடம் தான் புதைக்க போறாங்க. அவன் சம்பாதித்து வைத்ததுல எந்த இதுவும் இல்லை. ஆனா அவன் நினைக்கிறான் இதெல்லாம் நிரந்தரமா எனக்கு இருக்கும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், கவனிக்கிறங்க, கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு சோதனை. பணம் கிடைத்தது என்பதற்காக ஆட்டம் போட்டுறாதீங்க. பணம் சம்பாதிக்கிற என்ற பெயர்களில் மார்க்கத்தினுடைய வரம்புகளை மீறி சம்பாதித்து நீங்க போயிடாதீங்க. இவைகளெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனா என்ன நடக்கிறது அதை இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், சூரத்துல் ஃபஜர்ல வத்தஅக்குலூன துராச அக்லன் லம்மா வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா. அல்லாஹ் மனிதனை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறான். சில ஆளுக்கு இருக்கிறான், வாரிசு சொத்துக்களை உட்கார்ந்து உட்கார்ந்து தின்றுகிட்டே இருக்கிறான். வாரிசு சொத்துக்களை இருக்கலாம், அவங்க வாப்பா சேர்த்து வச்சது, அம்மா சேர்த்து வச்சது, அவங்க பாட்டனார் சேர்த்து வச்சது எல்லாத்தையும் என்ன செய்கிறான், உட்கார்ந்து தின்றுகிட்டு வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, அதைத்தான் அளவு கடந்து நேசிக்கிறான். அவனுக்கு வேற எதுவுமே மார்க்க விஷயங்கள் அதுல ஆர்வம் கிடையாது, அதுல அக்கறை காட்டுறது கிடையாது. இப்ப பாருங்க, இந்த நம்முடைய மார்க்க சொற்பொழிவுகளுக்காக வேண்டி வந்தவர்கள் எத்தனை பேர்கள், வியாபாரத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள், செல்வம் என்று சொன்னால் ஓடி வருபவர்கள் எத்தனை பேர்கள் எண்ணி பாருங்க. இங்க ஒரே ஒரு உதாரணம், ஜும்மா நாள் முதல்ல வரக்கூடியவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த ஒரு சிறப்பு என்ன? முதல்ல நீ வந்தியண்டா ஒட்டகம் கொடுத்த நன்மை உனக்கு கிடைக்கும். ஒட்டகம் குர்பானி கொடுத்தா என்ன நன்மையோ, தர்மம் செஞ்சா என்ன நன்மையோ அது கிடைக்கும் தான். ரெண்டாவது மாடுண்டாங்க, ஆடுண்டாங்க, கோழிண்டாங்க, முட்டை என்று சொன்னார்கள். முதல் நேரம் வந்தீங்கன்னா இதெல்லாம் நன்மை கிடைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது நீங்க லட்சம் தடவை சொன்னாலும் நிலைமை என்ன? கடைசியில் எப்பண்டா இக்காம சொல்லுவாங்கன்னு பார்த்து துமு துமு துமுன்னு ஓதி வந்து கடைசி நேரத்தில் சேர்பவர்கள் ஒரு கணிசமா இருக்கும். நம்ம Bayan பண்ணும் போது ரெண்டு பேரு, அந்த மூலையில ஒண்ணு, இந்த மூலையில ஒண்ணு, ரெண்டு ஃபேனுக்கு கீழே ரெண்டு பேரு, இப்படிதான் ஜும்மா Bayan துவங்கும். ஆனா முடிகிற நேரத்துல கரெக்டா நிறைய ஒன்றரை அரை மணி நேரம் Bayan பண்ணுவார். கரெக்டா ஒன்றரைக்கு போனோம்னு சொன்னா தொழுவையை பின்பற்றிடலான்னு போயிடுறாங்க. இதே இதை நீங்க திருப்பி வச்சு பாருங்க, இப்படி தொழுவைக்கு வந்து இந்த உலகத்துல யாராவது ஜும்மா நாளைக்கு முதல் நாள் வந்து விட்டீர்களா உங்களுக்கு காரு தருவோம்னு சொல்லி பாருங்க. ஜும்மா டயத்துல ஃபர்ஸ்ட் பன்னிரெண்டரை மணிக்கு ஜும்மா துவங்குது. பனிரெண்டு முப்பதுக்கு முதல் முதலில் வருபவர்களுக்கு நாங்கள் கார் தருவோம். தாங்குமா பள்ளியாசலு? நீங்க உலகம் உண்ட ஒண்ணு ஆசை அதுல தானே படுறான். மறுமையில அல்லா சொல்லுவான், போய அதெல்லாம் பின்னாடி பாத்துக்கிடுவோம். இப்ப இங்க கிடைக்குமா? ஒரு சைக்கிள் கிடைக்குமா? ஒரு காரு கிடைக்குமா? இது கிடைக்கும் தான் அடிச்சு இதுக்கிட்டு உழுவுறதை பார்க்கலாம். அப்போ உலகத்தின் மீது அளவு கடந்த ஆசை, இதுல இருக்கக்கூடிய பணத்தின் மீது அளவு கடந்த ஆசை, மறுமையை பற்றி ஆசை இல்லை. இருக்கிறத செலவழிக்கிறான், இந்த பணம் எங்கெல்லாம் கிடைக்கின்று ஆளா பறக்குகிறான். இதை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எச்சரிக்கையா சொன்ன மனிதனுடைய இயல்பு பணத்தின் மேல ரொம்ப ஆர்வம், ஆசை. ஆனா உலக மார்க்கத்தினுடைய அதுல ரொம்ப குறைவாக இருப்பான். அந்த மாதிரி நீங்கள் என்ன மறுமை வெற்றி அடையக்கூடிய நீங்கள் பணத்தின் மேலேயே முழு கவனமாக நீங்கள் இருந்து விடாதீர்கள் என்று எச்சரித்து, வர்ற அந்த செல்வங்கள், அந்த பணங்கள், இதையெல்லாம் எப்படி செலவழிக்க வேண்டும் என்பதையும் திருமறை Quran உம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பணத்தை செலவழிக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்க கவனத்தில் பார்த்தீர்களானால் வீண் விரயங்கள் Islam இயர்கள்ட்ட மாறி வேற யார்கிட்டையும் இருக்கவே செய்யாது. அவ்வளவு ஆடம்பரங்கள்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? வலாத்து பத்தீர் தபுதீரா இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நீங்கள் வரம்பு மீறி நீங்க உங்களுடைய செல்வங்களை வீண் விரயம் செய்து விடாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் தோழர்கள். பார்த்தா இப்ப பாருங்க, இப்ப ரபியுல் அவ்வல் மாதம் வந்துச்சா, மௌலுது ஓதுறதுக்குன்னு அது ஒரு கணிசமா சாப்பாடு என்ன, அது என்ன, எவ்வளவு செலவினங்கள் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல என்ன. ஏன் இது வந்து நான் முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, Islam த்தினுடைய அடிப்படையை உண்மையை சொல்லி வர வைப்பது. இதை பொய்யை சொல்லி சிலர்கள் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, அதுல போய் மக்கள் போய் விழுந்திருக்கிறாங்க. இந்த மௌலுதுன்னா என்ன? சுந்தர Tamil சுபகான மௌலுதுன்னு ஒரு ஆள், தேங்கை சர்புதீன் மௌலவி ஒரு ஆள் Tamil எழுதியிருக்கார். அதுல எழுதியிருக்கிற முன்னுரையில இந்த மௌலுதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லும் போது நிறைய எழுதியிருக்காரு. அதுல அதுல என்னண்டா, மௌலுது ஓதக்கூடிய சபையில் நீங்க போய் உட்கார்ந்து அந்த சபையை நீங்கள் கண்ணியப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஈமான் உள்ளவர்களாக மரணித்து விடுவீர்கள். நீங்க உங்களுக்கு ஈமான் கேரண்டி. எதுக்கு மௌலுது ஓத தெரியாட்டாலும் பரவாயில்லை, பக்கத்துல வந்து நீங்க இருங்க. அதே மாதிரி இன்னொன்னு எழுதுகிறாரு, அதுல எழுதியிருக்காரு, மௌலுது ஓதுவதற்காக வேண்டி ஏற்பாடுகளை செய்து நல்ல சாப்பாடுகள்லாம் கொடுத்து அவங்க ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நிறைய இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அதை கண்ணியப்படுத்துவீர்கள் என்றால் நபிமார்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் இவங்கெல்லாம் இருக்க இல்லையின் என்ற சொர்க்கத்துக்கு போயிடலான்னு ஒரு எழுதி வச்சாச்சு. என்னமா மௌலுது ஓதுனா, மௌலுது ஓதுறதுக்கு நீங்கள் செலவழித்தால், பணத்தை நீங்க கொடுத்தா டைரக்டா சொர்க்கம். அப்படி அல்லாஹ் சொல்றான், வமயத்தியுல்லாஹ் வர்ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு மின் நபியீன வஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். Quran சொல்வது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன், அவன் தூதருக்கு எவன் கட்டுப்படுகிறானோ அவன்தான் அல்லாஹ் அருள் புரிந்த நபிமார்கள், சுகதாக்கள், உயிர் தியாகிகள், நல்லடியார்களோடு இருப்பான்னு Quran ல சொல்றான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, மௌலுதுக்காக நீ செலவழிச்சின்னு சொன்னா நேரா சொர்க்கம். சரி, என்னப்பா போட்டுட்டு இனிமே ஹலாலு ஹராமு அதை செய்யணும், தொழுவணும், போகணும். போய ஒரு வருஷத்துல ஒரு பன்னெண்டாவது நாள்ல அல்ல ஒரு நாள் பன்னெண்டாவது நாள் வரையிலும் பன்னிரெண்டு நாள் வரையிலும் மௌலுத ஓதிட்டோம்னா நம்மளும் சொர்க்கத்துக்கு போயிடலாம். எதுக்கு இவ்வளவு கஷ்டம், இலகுவான வழி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இதெல்லாம் செஞ்சுட்டா போயிடும். அதே மாதிரி இன்னொன்னு ஏமாத்தி வித்த என்ன செஞ்சிருக்காங்க, அதுல எழுதியிருக்காரு அவரு, இந்த சுபான மௌலுது, இந்த மௌலுது ஓதுறதுக்காக வேண்டி தங்க நாணயங்கள்லாம் சேர்த்து சேர்த்து வச்சிருந்து செலவழிச்சு அதுல இருந்து மௌலுதையும் ஓத வச்சுட்டு மீத ஒரு ஒரு ரூபா நாணயத்தை அல்ல ஒரு தங்க நாணயத்தை வச்சிருந்தா இந்த தங்க நாணயம் இருக்கும் காலம் எல்லாம் அவர்கிட்ட இருந்து காசு என்ன செய்யாதான், குறையவே செய்யாதான். ஏன்னா நம்ம மௌலுதுக்கான இந்த பணத்தை செலவழித்த காரணத்தினால் அதனுடைய பரக்கத்தை இதுல ஒட்டி உங்களுக்கு செல்வம் கொட்டிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு வறுமையே வராது, இந்த பணம் காலியே ஆகாது எழுதி வச்சிருக்காங்க.
ஏமா பொய்யை சொல்லி இப்படி சொன்னோம்னா என்ன செய்வோம், இவ்வளவு பரக்கத்து இருக்கோ, இப்படி இருந்தா அல்லாஹ் அப்படி எவ்வளவு கொடுப்பானோ அப்படின்னு நம்ம அப்படியே நினைச்சுக்கிட்டு என்ன செய்ய மௌலுது ஓதுறதுக்கு போயிடுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அவங்க பேர்ல வரும், அவங்களுக்கு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து சாப்பாடு கிடைக்கல, அவங்க மனைவிமார்களுக்கு கிடைக்கல, அபூபக்கருக்கு கிடைக்கல, உமருக்கு சாப்பாடு இல்ல, பசி பட்டினின்னு தெருவுல போய் தன்னுடைய நண்பர்கள்ட்ட சாப்பாடு இருக்குமான்னு கேட்டாங்க. அதை சிந்திக்காம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதணும்னா செல்வம் கொட்டும் கொண்டு கொட்டும், எப்படி எல்லாம் செலவழிக்கணுமா எழுதி வச்சிருக்கார். ஒரு முலஃபர் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னரால் மலிக்குல் முலஃபர், அவர் செலவழிச்சாராம், ஒரு மௌலுது ஓதுனாராம், வருஷத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் செலவழிப்பாராம். எப்படி? ஐயாயிரம் மாட்டு தலைகள் அவர் விருந்து வச்சாரா ஒரு நாள் மௌலுதுக்காக வேண்டி. ஐயாயிரம் ஆட்டு தலைகள் இருந்துச்சா, பத்தாயிரம் கோழிகள் இருந்துச்சா, ஒரு லட்சம் எண்ணெய் பலகாரங்கள் இருந்துச்சா, அதே மாதிரி முப்பதினாயிரம் ஹல்வா தட்டைகள் இருந்துச்சா. அதெல்லாம் வச்சு மௌலுது ஓதி எல்லாத்துக்கும் கொடுத்து சூஃபியாக்கள் அவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து லுகர் லுகரிலிருந்து சுபுகு வரையிலையும் ஒரு இசை கவியரங்களை வைத்திருந்தாரா. அது எல்லாரும் சேர்ந்து அந்த இசையில் ஆட்டம் போட்டு மெய்மறந்து இருந்தார்கள் அப்படின்னு அந்த புத்தகத்துல யாரு மௌலுதை ஆதரித்து எழுதிய ஒரு புத்தகத்துல இருக்கு.
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான இருபத்தி ஏழு மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, எம்எல்எம் வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் மூன்று டிவிடிக்களாக விலை ரூபாய் எழுபத்தைந்து மட்டுமே. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
T N T J video விஷனின் புதிய வெளியீடு.
வழிகட்ட கொள்கைகள், வஹி அல்லாதவற்றை பின்பற்றலாமா, இமாம்களை பின்பற்றலாமா, சஹாபாக்களை பின்பற்றலாமா, இஜ்மா கியாஸ் மார்க்க ஆதாரமாகுமா, இது போன்ற முக்கிய தலைப்புகளில் பிரச்சாரர்களுக்கான ஒரு மாத பயிற்சி வகுப்பில் சகோதரர் PJ அவர்கள் நடத்திய வழிகெட்ட கொள்கைகள் என்ற தலைப்பிலான உரையின் முழு தொகுப்பு மூன்று டிவிடி, விலை ரூபாய் தொண்ணூறு மட்டுமே, கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, எண் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
வெளிவந்துவிட்டது Islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே, கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்படி ஒரு லட்சம் மூணு லட்சம் ரூபாய் செலவழிக்கணும், பத்து லட்சம் ரூபாய், இதுக்கு நன்மை கிடைக்குமா? அல்ல கேட்க மாட்டானா? நியாயமான முறையில் மார்க்கு உட்பட்ட முறையில் அதுக்கு செலவழிக்க. பக்கத்து வீட்டுல தன்னுடைய சொந்தக்காரன் கஷ்டப்படுகிறான், ஏழையா இருக்கிறவன் கஷ்டப்படுகிறான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறான், படிக்க வைக்க வழி இல்லாமல் இருக்கிறான், எவ்வளவு இருக்க குடிசையாக இருந்து மழைக்கெல்லாம் ஒழுகிக்கிட்டு இருக்கிறான், மின்சாரம் இல்லாமல் இருக்கிறான், எவ்வளவு.